சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பகுதியில் பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு வந்த பக்தரின் நகை திருட்டு போனது தொடர்பாக அக்கோயிலில் தற்காலிக காவலாளியாக பணியாற்றி வந்த அஜித்தை அழைத்துச் சென்று விசாரித்த நிலையில் அவர் தனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கூறியும் காவல்துறையின் சிறப்பு படை மூலம் தொடர் விசாரணையின் போது அஜித்குமார் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தமிழகத்தில் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக துறை ரீதியான விசாரணையை தொடங்கியுள்ள காவல்துறையினர் ஆறு காவலர்களை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தனர். அவர்கள் மீது கொலை வழக்கு பதியப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டனர். சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். நேற்று இரவே அமைச்சர் முத்துக்கருப்பன் நேரடியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு சென்று ஆறுதல் தெரிவித்தார். அப்போது முதல்வர் ஸ்டாலின் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அஜித்தின் தாய் மற்றும் சகோதரரிடம் நடந்தது நடந்துவிட்டது எனவும் நடவடிக்கை எடுக்கப்படும், சாரி என்றும் உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்து தரப்படும் எனவும் தெரிவித்தார். இந்த சூழ்நிலையில் உயிரிழந்த அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு இலவச வீட்டுமனையும் அஜித்குமாரின் சகோதரருக்கு அரசு பணியும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அஜித்குமார் கொலைக்கு நீதி கேட்டு அதிமுக மற்றும் பாஜகவினர் இணைந்து திருப்புவனத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் RButhayakumar, Rajan Chellappa, பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விஷயத்தை மூடி மறைக்கப்பட்டாலும் பாஜக அதிமுக கூட்டணி கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டது கவனம் பெற்றுள்ளது. படுகொலையின் பின்னணியில் உள்ள திமுகவினரை கைது செய்ய வலியுறுத்தியும் அஜித்குமார் அவர்களின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டியும் அவரது குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்க வலியுறுத்தியும் போராட்டம் நடத்தினர். திமுக கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் அறிக்கையை வெளியிட்டு கூட்டணி தர்மத்தை காப்பது போல் இருந்தாலும் மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுப்பது என்னவோ எதிர்க்கட்சி மட்டுமே உள்ளது. ஏற்கனவே அஜித்குமார் தாய் மற்றும் சகோதரரை திமுக நிர்வாகி காரில் அழைத்துச் செல்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் சாலை மறியலில் ஈடுபட்டது கவனம் பெற்றது.
மாலதி அவங்க அவங்க அம்மா அம்மாவும் தம்பியும் இருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்கூடாது வந்துருச்சு, ரொம்ப வருத்தம்.
சரி சரிங்க சரிங்க சார்.
தைரியமா இருங்க
நான் அந்த அவங்க தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார் நவீன் பேசுகிறேன் சார்.
ஆ வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார். ம்
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்
என்ன என்ன ஹெல்ப் பண்ண பண்ண சொல்கிறேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க சார்.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு நடந்துருச்சு. அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ சரிங்க சார்.
போலீஸ் பார்த்து அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ. ஆ, சரிங்க சார்.
நீங்கள் தை- தைரியமா இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து இருபத்தொம்போது வயசுங்க சார்.
ஆ.
எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
சரி
சரி தம்பி.
இப்போ எனக்கு
சரி, பார்த்து.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க தம்பி?
ரொம்ப நான் வந்து லூக்கர்ன்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி தம்பி, சரி தம்பி.
ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த வளர்த்த பிள்ளை சார் அவன்.
ஆ ஆ, சரி சரி, யாருமே இதை ஏத்துக்க ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
ரொம்ப எங்கள் அம்மா. சொல்லுங்கள் சார். ம்.
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரி சரி.
சரிங்க சார், ஓகே.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.